எவ்ரிஒன், நீங்கள் உங்களுக்கான ரொம்ப பர்ஃபெக்டான லவ் பார்ட்னரை அட்ராக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா இந்த சுவிட்ச் ஃப்ரேஸ் வந்து உங்களுக்கு எக்ஸலண்ட்டாக ஒர்க் ஆக ஆரம்பிக்கும். இந்த நம்பர்களை வந்து நீங்கள் ஒரு கேண்டிலில் எழுதணும். அது வந்து ஒரு ரெட் கலர் இல்லை பிங்க் கலர் கேண்டில் உங்களுக்கு கிடச்சிதுன்னா நீங்கள் அதை வாங்கிக்கோங்க. அந்த கேண்டிலில் வந்து நீங்கள் கொஞ்சமாக ஜாஸ்மின் ஆயில் வந்து அந்த கேண்டில் மேலே தடவிட்டு இந்த சுவிட்ச் ஃப்ரேஸை வந்து அதில் நீங்கள் எழுதிக்கோங்க. 11550 அப்படின்ற இந்த நம்பரை அந்த கேண்டிலில் ரைட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா எந்த பர்சனை நீங்கள் நினச்சிட்ருக்கீங்களோ, எந்த பர்சன் உங்கள் கூட கனெக்ட் ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் அந்த பர்சனோட பேரையுமே அந்த நம்பர்களுக்கு கீழே எழுதுங்க. எழுதிட்டு இந்த கேண்டிலை நீங்கள் லைட் பண்ணுங்கள். இது முழுவதுமாக எரிஞ்சு முடியட்டும், அது வரைக்கும் இதை விட்டுருங்க. இப்போ வந்து உங்களோட Manifestation, அந்த பர்சனோட பேரையும் இந்த நம்பரையும் நீங்கள் சேன் பண்ணிக்கிட்டு உங்கள் கூட அவங்க வந்து ஜாயிண்ட் ஆகிட்டாங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் விஷுவலைஸ் பண்ணிக்கோங்க. இந்த கேண்டில் எரிஞ்சு முடிகிற வரைக்கும் இதை ஃபுல்லாக நீங்கள் பண்ணி விட்டுருங்க. இது வந்து உங்களுக்கான பார்ட்னர் உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமே உங்களை வந்து அடையிறதுக்கு உண்டான எல்லா விஷயங்களும் நடைபெற ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.